ஆடியன்ஸ் இல்ல, எந்த ஒரு விஷயம் அதான் எது ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் சொல்றது நம்ம ஜாலியாக சொல்லலாம். இதை வந்து அந்த ஒரு கதையை ஆஃப்வே ஓப்பன் ஸ்டார்டிங் இதுல இருந்து இதுல வந்து எந்த ஒரு இதுவும் கலந்துட்டு அது டிஸ்டர்ப் ஆயிடும். இதுல வேற ஏதாவது கமர்ஷியல் எலிமெண்ட் சேர்த்து வச்சுங்களேன், நான் சொல்ல ஒரு விஷயத்தை கன்வே பண்ண முடியாது. இப்போ ஆடியன்ஸ் அவங்க ஒரு டைவர்ட் ஆகி வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இதுல கனெக்ட் ஆக முடியாது. ஸோ அதனால அது அந்த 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 ஒரே மூட் செட் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட்.
கிளைமாக்ஸ் எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்குது, நல்லா இருக்குது கிளைமாக்ஸ்.
சார் படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க
ஆனா படத்துல கடன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு தீர்வு சொல்லாம தற்கொலை பண்றதுக்கு முயற்சி சொல்லிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். தொடர்ந்து.
இல்ல சார், என்ன இல்ல, அதாவது தற்கொலையிலிருந்து அந்த இதுல இருந்து மீண்டாலும் அவன் கடன் அடைச்சிருவான். ஏன்னா அவனுக்கு அந்த ம- மன தைரியம் வரணும். ஸோ அது வந்து ஒரு, அஹ், மன உடஞ்சு போறதா அந்த மாதிரி ஆயிடுறாங்க. எதையும் ஃபேஸ் பண்ணணும், தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் அந்த ஒரு தற்கொலை தீர்வு ஃபர்ஸ்ட். அதுதான் அவங்க இருந்தா தானே உயிரோட இருந்தா கடன் அடைக்க முடியும். அதுக்கப்புறம் இருந்து மு- முயற்சி பண்ணு அப்படிங்கிறது தான் இறுதியான முயற்சி.
சார், படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, நடுநிலை ஆண்கள் வந்தா மட்டும் பெண்களை வந்து ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் வயசானவங்களுக்கு மட்டும் சின்ன பசங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு போயிருக்கு. அது சென்சார்ல என்ன சொன்னாங்க? என்ன நிறைய இடத்துல மியூட்
ஆக்சுவலி என்னன்னா அது ஒரு இருக்கு, அதாவது அஹ், ஒரு அந்த மாதிரி ம- ம- சொல்றேன் என்னன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைங்கள சைல்டு அபியூஸ் நிறைய நடக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அது ஒரு அதில் டைலாக் சொல்லிருப்பேன். தம்பி ஒரு மாதிரி சொல்லியிருப்பான், அவனுடைய மனநிலை அப்படி, அஹ் அண்ணன் அவர் இப்ப பெரியவருடைய மனநிலை எப்படி. ஸோ அதில் நிறைய டைலாக் வந்து ஏன்னா அவன் கெட்டவன், அது கெட்டவனா அவன் கெட்ட வார்த்தை பேசினாதான் கெட்டவன்னு எஸ்டாப்ளிஷ் ஆக முடியும். ஸோ அதனால அது அந்த டைலாக்லாம், ஏன்னா அது டைலாக்லாம் மியூட் பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டோம்.
சார், வயசானவங்க சின்ன பசங்க தான் கேக்குதா? அது மாதிரி வச்சுக்கோங்க
அப்படி கிடையாது, எல்லாருக்கும் இல்லை.
பாண்டிச்சேரியில் ஒரு சின்ன வயசான
சார். சார் சார் சார்
இல்ல அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது வயசு ஒரு பெரியவர் வந்து இது ஒரு விழிப்புணர்வு தான். குழந்தைங்க வந்து பெரியவங்கன்னு சொல்லி நம்ம வந்து நம்பி யாரையும் விடவும் கூடாது. இதுல பல விஷயங்கள் இது ஒரு விழிப்புணர்வு தான். ஏன்னா நம்ம வயசானவங்க சொல்லி சில சின்ன பசங்க கூட விடுவாங்க, பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இல்லாத ஒரு விஷயம் இல்லை, உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த கேரக்டர் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் வந்து ஒரு கிரியேட் பண்ணேன். ஒரு கெட்டவன், இது வந்து ரியல் கேரக்டர் கிடையாது. ஒரு நாட்டு ஒரு திருப்பூர்ல நடந்த ஒரு இன்சிடென்ட், ஒரு டெக்ஸ்டைல் ஓனர் இந்த மாதிரி வந்து இறந்துட்டார். ஸோ அது ஒரு செய்தியா என்ன கடந்து போக முடியும். ஸோ அவன் என்னென்ன மனநிலையில இருந்திருப்பான், சாகிறதுக்கு முன்னாடி அவன் என்ன அவன் எப்படி இருந்திருப்பான், அதாவது ஒரு ஸ்கிரிப்ட் அது உள்ள அந்த கேரக்டர் உள்ள போய் எழுதணும். ஸோ அதுக்கு இந்த கேரக்டர்ஸ் தேவைப்படுது. ஸோ அது கெட்டவன், அது வந்து எல்லாம் என்னோட கிரியேஷன் தான். அந்த மாதிரி நான் ரியலாக பார்த்தேன். ஆனால் கேள்விப்பட்டு போல செய்திகள்ல டிவிகள் தொலைக்காட்சி கேள்விப்பட்டேன். அதை தான் கொண்டு வந்தேன்.
அதே மாதிரி சைக்கோ கில்லர் அது மாதிரி கேள்விப்பட்டீங்களா சார்?
ஏன் சைக்கிள் சைக்கிள் நிறைய இருக்காங்கல்ல, அசோக் பிள்ளை நிறைய இடத்துல இருக்கு.
அது மாதிரி சைக்கோ கில்லர்
நைட்ல பாத்தீங்கன்னா வாட்ச்மேன் தூங்குறவங்கள அடிச்சு கொண்டுவாங்க. நிறைய நடந்து, அதுவும் இல்லாத இல்லை, அவ்வளவு நடந்த விஷயங்கள். எனக்கு இந்த கதைக்கு வந்து என்னன்னா, இப்ப இதே வந்து அவர் ஐயா சொல்றாரு, ஏன் சார் சோகமாவே கொண்டு போனீங்க? ஸோ எனக்கு இது ஒரு அது ஃபுல்லாக டோட்டலாக அவர் சொன்ன மாதிரி அது அதெல்லாம் இல்லாம பண்ணி வச்சுக்கலாம், இன்னும் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிடும். ஸோ இந்த கதைக்கு ஒரு இது தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் வேகமா போகும்.
விஜய் சேதுபதி வந்து சார்,
வாய்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்கல்ல, ஒரு க்ளோஸ்அப் வாங்கினா அது வேற மாதிரி போயிருக்கும்.
ஆமா சார்.
ஒரு க்ளோஸ்அப் வாங்கி அது கலெக்டர் மாதிரி காமிச்சிருந்தீங்கன்னா இது வேற மாதிரி போயிருக்கும். இவ்வளவு ட்ரை பண்ணவங்க சும்மா ஒரு ஆஃப் ஆஃப் அன் அவர் வாங்க சார் அவர் பண்ணியிருக்காருல்ல. கலெக்டர் அப்படி அவர் தான் காமிச்சிருந்தா இந்த பின்னாடி போடுற வாய்ஸோட எலிவேஷனே வேற.
சார், அதான் எனக்கு என்னன்னா, அதான் ஆக்சுவலாக வந்து அந்த ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் சொல்றேன். அது ஒரு வேல்யூபிளான ஒரு சார். அந்த இடத்துல நான் விஜய் சேதுபதி சாருக்கு ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா நான் போய் ஒரு விஷயம் கேட்டேன், சார் இந்த மாதிரி படத்துல ஒரு முக்கியமான விஷயம் சார் பேசி அவருக்கு என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி சொன்னேன்.
கலெக்டர்.
ஓகே சார், நல்ல விஷயம் தான், நான் பேசுறேன் சார். பட் ஆனால் அவர் இருக்கிற ஷெட்யூல் அவரால் வர முடியும். பாம்பே அதாவது ஷூட்டிங். நானும் எல்லாம் என்னோட டீம் சொன்னேன், சார் அவர் இருக்கிற பிஸியில் எங்க சார் இங்கே வந்து பேச போறாரு, நீங்களே பேசுறீங்க சார். நாங்கள் சரி, நான் கரெக்டாக டப்பிங் பேசி முடிக்கிறேன். ஒரு அஹ், சேது சாருடைய ஃப்ரெண்டு சந்துரு கால் பண்ணார், சார் எங்க இருக்கீங்க, இந்த மாதிரி சார் உங்களை கூப்பிட்டாரு, ஏதோ வாய்ஸ் பேசணும். அதான் அவரை கூப்பிட்டு ஹெல்ப் பண்ண. அதை உண்மையில அந்த இடத்துல வந்து அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
இல்ல அவரை.